பூசணிக்கா என்னத்துக்கு அடிச்சு என்ன என்ன பண்ண தலா?
அட ஏய் தல பல் ஏய்
இன்னும் அடி வர தலை என்ன தலா?
என்னடா
இன்னும் ஒரே தட்டில் ஒன்னா சாப்பிட்டா என்ன சும்மா அடிக்குது வரையாண்ணா?
என்னைக்கு நீ நான் ஒரே தட்டுல ஒன்னா சாப்பிட்டான்?
அடப்பாடாங்க தலை, டபுள் சாட் அடிக்க பாக்குறேன்.
ஆடாங்க என்னடா என்ன என்ன உர்றா சாமி உர்றா என்ன உர்றா சாமி?
எப்பா விட்றா சாமி, என்னண்ணா ஆ விடுங்க, என்னங்க அம்மா அடியில் எல்லாரும் கூடாது, மோசமான அம்மா எடுத்த சாமானா
டேய் என்னடா டேய் டேய் உன்னை விட பெரிய சாமானெல்லாம் நான் வச்சிருந்தேன்டா. என்ன என்ன
சாமான கலாய் பூசினா இல்லையா உங்க
டேய் எல்லாம் எல்லாம் ஸ்டீல் நம்மளுக்கு.
ஸ்டீலா?
ஆமா
ஐயோ என்ன பித்தலா?
அறிவற்றவனே. டேய் எனக்கு முன்பதாக வந்து கவலை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நீ என்று ஏன் இந்த காலத்தாமதம்?
ஏன் என்ன மட்டும் கேக்குறேன்? அவன காலு குரு
தாரமா
ஆயாக்கினை
ஐ சொய் ஆயாத்திரை வெள்ளக்கரை கப்பலிலே.
ஆயாக்கினை வெள்ளக்காரக பல்ல
போடு.
அட
நான் எங்க தப்பிக்கிறான் உக்காந்து.
இல்ல, நம்ம வீட்டு சோத்தை தின்னுட்டு ஏன் கண்டவங்க எல்லாம் உதவாங்க கிடக்கணும்? தலையெழுத்தா நம்மளுக்கு இது. உக்காரு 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 உக்காரு. அப்பா
ஏய் சார் வந்துரு போது.
சிரிக்காத, சூத்து இடம் பத்திக்குது. சூதுவாது இல்லாத சிரிக்க வெள்ளை மனம் கொண்ட தளபதி நீங்க. ஏந்திர டேய், ஏந்திர டேய், ஏந்திர. அவர் எப்படியாப்பட்ட ஒரு தளபதி நின்னு பேசி நீ உக்காந்துங்கிற.
Sorry for the disturbance. Sit down please, come on.
என்னத்துக்கு சாரி? உக்காரு உக்காரு.
I so sorry.
இப்ப என்னத்துக்கு நீ கை நோய் கிடக்குற சொல்லு பாப்பா.
ஏண்டா?
நான் என்னன்றேன்னா, நம்ம ரோஜா நாடக மன்றம் மட்டும் இல்ல, எந்த நாடக மன்றமா இருந்தாலும் உங்களை போலாலும் வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்கார பசங்க கூப்பிடுவீங்க.
ஆமா,
கூப்பிட்ட குரலுக்கு நாங்களும் ஓடியாருவோம். எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க. கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறையில பதில் சொன்னாலும் அடிக்கதான் போறீங்க, குதர்க்கமா பேசினாலும் அடிக்கதான் போறீங்க.
எங்க சௌகரியம்.
ஏன் என்றால் நீங்கள் அடிக்க பிறந்தவர்கள். வாயை திறக்காத. குள்ளூர்ல குள்ளூர்ல திக்கு திக்குன்னு எரியுது.
என்னது
ஆஹ் வெளியே சொல்ல முடியாது, பசு மிளகா எரியுது. ஏன்னா நீங்க அடிக்க பிறந்தவர்கள். நாங்க தெரிஞ்ச அப்ப தெரிஞ்ச சௌகரியமா போறாங்க.
என்னடா
நான் ஒன்றும் பார்க்கல. ராக்கெட் விடுறது என்ன திடீர்னு விடுறான், ராக்கெட் விடுற பேர் இருக்குது.
வச்சிருக்காங்க.
ஏண்டா
அந்த நேரத்து குசு வர மாதிரி விட்டா கூட மனசுக்கு
ஏய், அதுதான் செய்வினை. என்ன செய்யணுமோ அதுதான் வினைய வந்து அமையும். ஏந்திரு முதல்ல அங்க உட்காராது, ஏந்திரு. ஏன்னா நீங்க அடிக்க பிறந்தவர்கள், நாங்க அடி வாங்க பிறந்தவர்கள்.
ஆமாடா.
அடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அவ்வளவுதானே.
ஏய்,
சின்ன ஒரே ஒரு உதாரணம்.
என்ன உதாரணம்?
வழக்கமா நீங்க கேள்வி கேட்டு பழக்கப்பட்டீங்க.
ஏய்,
இன்னைக்கு மாறுதா உங்களை ஒரு கேள்வி கேட்கற, நீ பதில் சொல்லு.
என்னது? எங்க ஆ
சண்பகமே
பாத்தியா?
எங்க பாத்துக்கிட்டா
சூப்பர் நாட்டு மாடு பால் முப்பது லிட்டர் கறக்கும்.
கறங்குடா? ஒரு மாடு முப்பது லிட்டர் கறக்குதா?
இருங்க, என்னடா பின்னால பாத்து கிடக்குற? இல்ல அவர் என்ன பின்னால என்ன என்ன ஜேசிபி தூக்கி நிக்கிறார் பாத்து.
அதான் இன்னைக்கு கண்ண ரேஸ் ஓட்டுறாங்க, அதனால மாடு கூட்டு போறாரு ரேஸ் மாடு.
ஆஹா,
பேச மாட்டாது ஐயா. அங்க வாங்க, கோவப்படாதீங்க ஐயா, கோவப்படாதீங்க ஐயா.
டேய், இந்த நாட்டினுடைய ரதக சதுரங்க பதாதி என்று சொல்லக்கூடிய நான்கு வகை சேனைகளை அடக்கி ஆளக்கூடிய ஒரே திறன் படைத்த ஒப்பந்த திறன் படைத்த படை தளபதி கொடி.
ஆமா ஐயா, இல்ல மறுப்பு சொல்ல முடியும்
என்ன வந்து நீ கேள்வி கேக்குற?
ஐயா. நாட்டின் முதுகெலும்பு, யாருமே ஈடு இணை இல்லாத ஒரு தன்னகர் இல்லாத தான தலைவனா திகழ்ந்து வரீங்க நீங்க. உங்களுக்கு ஈடு இணை இந்த நேரத்துல நாங்க உண்டா சொல்லு பாப்போம்?
அதானே.
கிடையவே கிடையாது. விரலை அசைத்தால் வேலை செய்வதற்காக ஆயிரக்கணக்கான வேலையாட்கள் நாங்க ரெண்டு பேரும், அதுல ஒரு ஆளு.
ஆமா ஆமா ஆமா.
ஒண்ணு இல்ல கேள்வி.
எவ்வளவு சௌகரியமா துணுட்டு உக்காந்துக்கின்னு என்னடா வந்து ஏந்திரா ஏந்திரு. என்ன சௌகரியம் சௌகரியமா
ஐயா, திருந்தாத ஜென்மம் இருந்தென்ன லாபம்?
வா. அதான்
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு சொல்லுவாங்க.
சொல்லு.
கொஞ்சம் என்னதான் ஆச்சாலும் அது திருந்த போட்டு கிடையாது. வாங்க இங்க, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டுனா பதில் சொல்லிட்டா ஏன்னா காசு பணம் வச்சாக்கா அது பணமா மாறிடும். நம்மளுக்கு அது வேணாம்.
ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் சின்ன ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கலாமா? நான் கேட்கிற கேள்விக்கு சரியான முறை பதில் சொல்லிட்டா பொழுது வெடிஞ்சு நாடகம் விடும் வரை நான் உள்ள இருந்தாலும் வெளியே இருந்தாலும் உங்களுக்கு எப்பெல்லாம் மனசுல தோணுதோ அப்பெல்லாம் என்னை கூப்பிட்டு முகத்தை மட்டும் விட்டுரு. உள்ளங்கால்ல இருந்து கழுத்து வரைக்கும் நீ எத்தனை ஜாத்தியால உன்னால எவ்வளவு அடிக்க முடியுமோ சத்தியமா அடி. ஏன் அடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை திருப்பி கேள்வி கேட்க மாட்டேன். நான் மேல போய் சொல்ல மாட்டேன், மக்கள் தான் சாட்சி. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டா எவ்வளவு ஒன்னாலும் அடி. பதில் சொல்லல
டேய், சாதாரண ஒரு வேலைக்காரன் நீ என்கிட்ட கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லாம போயிடுவேனா?
அப்புறம் சிச்சிங்கட பதில் சொல்லலைன்னா என்ன பண்ண போற அது சொல்லு.
ஏய், சொல்லுடா பதில.
ம் பதில் சொல்லலைன்னா தொடவே கூடாது.
சத்தியமா சொல்ல.
இதான் என் நல்ல மனுஷனுக்கு அதுக்கு. ஏன்னா கடவுள் மனுஷன் படைக்கும்போது ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, மூக்கு துவார் ரெண்டு, கை ரெண்டு, கால் ரெண்டு, எல்லா உறுப்புகள் ரெண்டு ரெண்டு படைச்ச கடவுள் ஒன்னே ஒண்ணுதான்.
ஆனா நாக்கு ஆ
எல்லா உறுப்புகளுக்கும் எலும்பு உண்டு, நாக்குக்கு மட்டும்தான் எலும்பு கிடையவே கிடையாது. உண்மை எனக்கு நல்லதை பேசணும், நல்லதை சொல்லணும். சொன்ன வாக்குக்காக உயிர் போற தருணம் வந்தாலும் வாக்கு மீறக்கூடாதுக்காக நாக்குன்னு ஒரு பேரே இருக்குது.
ஆமா.
பதில் சொல்லிட்டு எவ்வளவு வேணாலும் அடி, பதில் சொல்லலாம் தொடவே கூடாது.
சாமி காலை பிடிக்கிற சாமி.
ஏடா
கையை காலா நினைச்சுக்காகிற ஐயா.
கைய காலா நினைச்சுக்கிறியா?
ஆமாங்க.
அப்ப காலை என்ன நினைப்பா?
அப்புறம் என் பின்னாடி நான் அதுதான் சொல்லுங்க சாமியா, உனக்கு நான் உண்மையா சம்பளம் கூட உனக்கு குத்துறேன் நான் காலைல காட்டியும்.
ஏன்
இல்ல நீ இங்கிருந்து நீ சிறும்பூர் போற வரைக்கும் என்ன நான் ஓணுமோ சொல்லு. உனக்கு பத்து கேச்சு இல்ல, மிலிட்ரி கேண்டீன்ல இருபது புல்லு வாங்கி தர்றேன் உனக்கு.
யாருக்கா?
நீ வருஷம் முள்ள உட்காந்தே சாப்பிடு.
நான் என்ன அதை குடிக்கிறேன்னா நானா?
நான் சொல்றது கேளு, எப்படின்னா பதில் சொல்லிடு. உம்மால அடிக்கிறதுல சொக்கா சூத்தால கையில் நான் டென்ஷனா இருக்கக்கூடாது, டென்ஷனா இருக்கணும், சிரிக்கக்கூடாது.
என்னடா
என்ன பதில் மட்டும் சொல்லிடு.
டேய்
உனக்கு முப்பது சவர நகை நான் கொடுக்குறேன், உனக்கு நான் எடுத்துக்கு போடுறேன் உனக்கு. சிரிக்காது, எனக்கு பிடிக்கல.
டேய் கேள்றா கேள்வியா? ஏன்டா தர்றவன்
யாராவா? ஆமாப்பா, அங்க உட்காந்து அது தனி மரியாதை, அங்க உட்காந்து அது தனி மரியாதை தான்.
என்னடா என்ன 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 என்னடா லுக்க?
நான் பொது சொத்தா நானு. உங்க அம்மா
அவங்க அக்கா வந்து வீட்டுல இருக்குது, அது கல்யாணம் ஆகாம இருக்குது.
ஆ ஆ அந்த ஒரு கால் நொண்டியா?
ஆ, அதுக்கு முப்பது சவரன் நகை கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க.
இல்ல
ஏடா இதுதான் முப்பது சவரன் சொன்னியா?
அது இல்லைங்க, எங்க அக்கால கூட நீ வச்சுக்கோ.
ஆ
ஆனா பதில் எப்படின்னா சொல்லிடுறியா?
சொல்லிடுறேன் நானு, சத்தியமா சொல்றேன்.
தைரியமா சொல்லிடுனா நீ பயப்படாத, நான் பக்கத்துலயே இருக்கிறேன்.
டேய் என் மூளை எப்படியாப்பட்ட மூளை?
உன் மூளையில இல்லைங்க, என்னங்க தப்பா என்ன தப்பா புரிஞ்சுக்கிறா போங்க.
அப்ப கேள்வி கேட்கட்டுமா?
ஆ கேள்றா.
பதில் சொல்லிட்டு அதை எடுத்துக்கோ.
சாமியா கரெக்டா சொல்லு.
ஐயா நல்லா கூர்ந்து கேள, சந்தேகமா இருந்தா திருப்பி கேளு, நான் பதில் சொல்றேன்.
ஆ
நல்லா பாரு. இது குப்பம் வீடு, இது குப்பம் வீடு.
எது? இது குப்
அங்க இல்லையா, இங்கயா? இங்க இதுல கை இங்க பாரு.
என்னடா மரியாதை குறையுதா?
ஆட பிடிடா பிடி, நான் சொல்ற மாதிரி கேளுங்க. கேளு, யாரு கேக்குறது?
நீ தான் கேக்குற, நான் தான் சொல்லணும்.
பதில் யார் சொல்றது? பாரு, இது குப்பம் வீடு.
இது குப்பம் வீடு,
ஆ, இது கோபால் வீடு.
இது கோபால் வீடு,
அங்க இல்ல, இங்க.
இது கோபால் வீடு, இது கோபால் வீடு, அது குப்பம் வீடு.
ஆ, யார் வீடு? யார் வீடு? இந்த ரெண்டு வீட்டுக்கு நடு மத்தியில கோபால் வீட்டு வைக்க போறு.
ஏன்டா அங்க போய் போட்டான் போறியா?
அவன் மயிர புடுங்க போட்டான். அவன் வீட்டு நேரத்துல அவன் போடுறான். ஏன் போட்டான், எதுக்கு போட்டான்?
கேள்விதான் கேட்காச்சா, கரெக்டா கேள்வி கேட்டான்.
பாரு, குப்பம் வீடு, கோபால் வீடு, கோபால் வீட்டு வைக்க போரு.
ஆமா, கோபால் வீடு வைக்க போரு.
விளக்கம் புரிஞ்சுதா?
ஆ குப்பம் வீடு கோபால் வீடு நடி சென்டர்ல வைக்க போரு.
கோபால் வீட்டு வைக்க போரு.
கோபால் வீடு வைக்க போரு.
ஆ, இப்ப கேள்வி கேட்கட்டுமா?
ஆ
குப்பம் வீட்டு கோழி வந்து
குப்பம் வீட்டு கோழிய
கோபால் வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு போட்டுட்டு போட்ட முட்டை கோபாலுக்கு சொந்தமா குப்பனுக்கு சொந்தமா?
போட்டு
பதில் சொல்லிட்டு ஜாத்தி.
இது ஒரு கேள்வி. இதுக்கு
சொல்ற பதில்
என்னடா மரியாதை கேள்வியா?
நீ என்ன இப்ப நான் தான் சொல்றேன், கேட்டா இல்ல கேள்வியா? அதை சொல்லு, பதில் சொல்லு.
டேய் டேய் டேய், கோழி யார் வீட்டு கோழி?
சொல்லுங்க. குப்பை வீட்டு கோழி
சைலண்ட்.
குப்பா வீட்டு கோழி கோபால் வீட்டு வெங்கி போர்ல முட்டை போச்சு.
போட்ட முட்டை கோபாலுக்கு சொந்தமா குப்பனுக்கு சொந்தமா?
டேய், கோழி குப்பம் வீட்டு கோழி தானே, முட்டை குப்பனுக்கு தான்டா சொந்தம்.
ஆமாங்க. ஓ, குப்பை வீட்டு கோழி முட்டை போட்டதுனால குப்பனுக்கு தான் சொந்தம்.
ஆமாண்டா.
குப்பை வீட்டு கோழி குப்பை வீட்டுல போட வேண்டியதான முட்டையா ஏன் கோபால் வீட்டு வைக்க போட்டு போட்டீங்க?
செத்தாண்டா
ஏன் போட்டீங்க? பதில் சொல்லு. முட்டை யாருக்கு?
கரெக்டா சொல்லிட்டாயா?
டேய், இன்னைக்கு ஒரு முட்டை போட்டுச்சு, அது குப்பம் எடுத்துக்கிட்டோம்.
சரி சரி.
நாளைக்கு ஒரு முட்டை போடும், அது கோபால் எடுத்துக்கிட்டோம்.
ஆ, நாளைக்கு கோழி முட்டை போடல.
ஐயோ ஐயோ
ஆமா, போஸ்ட் ஆபீஸ்ல முட்டை குத்துங்கிறார். அப்பெல்லாம் ஒரு ஏதாவது நல்லது கெட்டது செய்தி சொல்லணும் அப்படின்னாக்கா லெட்டர்ல த போடுவாங்க. அதுக்கப்புறம் தந்தி ஆச்சு, அதுக்கப்புறம் காசு பரிமாற்றம் பண்ணாக்கா மணி ஆர்டர் அப்படின்னு அனுப்பிச்சாங்க. இன்னைக்கெல்லாம் காலத்தின் பேர்ல பழியை போட்டு நம்ம நாகரிகன்ற பேர்ல அநாகரிக வேலை செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கெல்லாம் கையளவுல ஒரே ஒரு செல்போன்ல எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. எனக்கா அது உண்மையிலே மனுஷன் மனுஷனுக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் சாமி. அது நல்லதுக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல, எல்லாரும் நம்ம கைட்டோம். ஆனா அதே வந்து எவ்வளவு நம்ம நல்லது நினைக்கிறோமோ எல்லாமே கெடுதலா மாறி போகுது. ஒண்ணும் இல்லை, நம்ம வீட்டுங்களே நீங்க சாதாரணமா பார்க்கலாம். குழந்தை அழுதுனாக்கா அதுக்கு ரெண்டு பிஸ்கெட் எடுத்து தண்ணியோ பால்லையோ நினச்சி ஊற்றி தூங்க வச்சுட்டு டிவி சீரியல் பார்க்கறது இல்லை சமையல் சேர்த்து கிடையாது. குழந்தை அழுதுனாலவே வீட்டில் இருக்கிற பொண்ணு என்ன பண்ணிட்டு பட்டுன்னு செல்லு எடுக்குது, அது கையில கொடுத்துட்டு அந்த குழந்தை இப்படி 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 உண்மையிலேயே வயிறுலாம் எரியுது ஐயா இன்னைக்கு காலம் போற போக்குல. உண்மையதான். என்ன தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா குழந்தை மண்ணில் விளையாடினா போட்டுங்கிற துணி மட்டும்தான் அழுக்காகும். செல்போன்ல விளையாடிச்சுன்னு வை வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். நம்ம ஒரு சில சந்தோஷத்துக்காக குழந்தையோட எதிர்காலத்தை தயவு செய்து கெடுத்துறாதீங்க. ஏத்துக்கிறது ஏத்துக்க போத்தா அது உங்களுடைய விருப்பம். இதெல்லாம் என்ன சாப்பா குத்திங்கிறா?
ஏடா டேய், நாளைக்கு முட்டை போடலன்னா என்ன செய்யறது?
அதை நீ சொல்லு, முட்டை யாருது?
போட்ட முட்டைய
ம்
ஒரு ஆம்லெட் போட்டு இவனுக்கு பாதி, அவனுக்கு பாதி, குப்பனுக்கு பாதி, கோபாலுக்கு.
ஆ, கோபாலுக்கு ஆம்லெட் பிடிக்காது, சைவம்.
எப்படியா கட்சி வரைக்கும் சொல்ல மாட்டான் போல
சொல்லு.
மச்சான் ஆப்பாயில்றா
என்ன
சொல்றான்.
ஆம்லேட்டா பாதியா புடிக்க பிடிக்காதான்?
ஆப்பாயில் நல்லா இருக்கும், சூப்பரா.
டேய், எனக்கு தெரியலடா.
ஆ, பதில் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஜாத்தி எடு. உன் ஆசை நிறைவேறிச்சா?
இல்ல எனக்கு தெரியும், நீ ஜட்டி மொத்தம் மேல போட்டு வரும்போதே எனக்கு தெரியும்.
எனக்கு ஜட்டி மேல போட்டு எங்க எங்கடா போட்டு வந்துக்கிறாங்க?
என்ன அப்படின்னா பாக்குறேன். நீ எதுக்கு என் ஜட்டி மேல போடா?
என்னது என்ன?
ஏண்டா தன்வினை தன்னை சுடும். எப்ப நான் அடி வாங்கணும்னு அவரு உசுப்பேத்தி விட்டு இப்ப யார் வாங்கிட்டு பாத்தியா? டே பீமசனா பாத்தியா?
வாங்க ரொம்ப.
நல்லதை நட, நல்லதை பேசு, நல்ல வழி நட, நாலு பேருக்கு உதாரணமா இரு. எப்போ ஒருத்தன் வாழ்வான் எப்போ ஒருத்தன் சாவான்னு நினைக்காத. அந்த வாழ்வோம் சாவோம் எண்ணங்கள் தான் வாழ்க்கை. ஐயா வந்த விஷயத்துல மட்டும் பாத்தியா?
என்னடா செய்திய?
மன்னர் அவசரமா ஆயிட்டோட உத்தரவு.
புறப்பட.